ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவை 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. சுமார் 10 கோடி ரூபாய் பெறுமதியான V8 ரக அதிசொகுசு வாகனம் ஒன்றை சட்டவிரோதமாக ஒன்று சேர்த்த குற்றச்சாட்டில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கில் இன்றைய தினம் அவர் நீதிமன்றில் முன்னிலையான போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஹர்ஷ டி சில்வா, முஜிபுர் ரஹ்மான், SM Marikar, Dayasiri Jayasekara, Udaya Gammanpila, Mano Ganesan மற்றும் பழனி திகாம்பரம் உள்ளிட்டோர் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்தனர். பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க,
ඉතාම සරල දෙයක් වුණේ. ටොයෝටා කම්පැනි එකෙන් ගෙන ආපු වාහනේ ලෑන්ඩ් ක්‍රූසර් රථය මේක ඉදිරිපත් කරා මේ අධිකරණයට.
முன்னதாக டொயாட்டோ நிறுவனத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட எனது வாகனம் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது.
මේ අධිකරණයේ හිටපු විසුරුතුමිය සියලුම කටයුතු සියලුම කරුණු සියල්ලම සලකලා බලලා කිසිම අනීතික දෙයක් මේ වාහනේ සම්බන්ධයෙන් නැහැ කියන තීන්දුව අරගෙන වාහනේ මට ලබා දුන්නා.
அதன்போது அந்த நீதிமன்றின் முன்னாள் நீதவான் அந்த வாகனத்தை நன்கு ஆராய்ந்து அதில் எந்த விதத்தில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்து அதனை என்னிடம் ஒப்படைத்தார். அதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இதே நீதிமன்றுக்கு வந்து எனது வாகனத்தின் மேற்பகுதி பழுது பார்க்கப்பட்டுள்ளதாக வழக்கு தாக்கல் செய்தனர்.
ඊට පස්සේ මේ අධිකරණයටම ඇවිල්ලා CID එක වාහනේ වහලේ කොටස මේ රිපෙයාර් කරලා තියෙනවා කියලා.
வாகனம் ஒன்றை பழுது பார்த்தமைக்காக இலங்கை வரலாற்றில் தாக்கல் செய்யப்பட்ட முதலாவது வழக்கு இதுவாகும்.
මම දන්නේ මේ ලංකාවේ පළවෙනි මම හිතන්නේ කේස් එක. වාහනේ රිපෙයාර් කරනවට දාන පළවෙනි කේස් එක.
சுமார் 1000 லட்சம் ரூபாவுக்கு மேல் எனது வழக்குக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் செலவிட்டுள்ளது என நினைக்கிறேன்.
ඉතින් මාස 8ක් දැන් CID එක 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 ඒවා කර කර මම හිතන්නේ ලක්ෂ 1000කට වැඩිය වියදම් කරලා ඇති මගේ කේස් එකට CID එක.
மக்களின் பணத்தை மீதப்படுத்துவதற்காக ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் எதனையும் செய்யவில்லை.
විශාල මුදලක් රටේ ජනතාවගේ මුදල් ඉතුරු කරන්න කියලා මේ ආණ්ඩුව ආවේ.
நாடாளுமன்ற உணவகத்தில் அமர்ந்து கொண்டு எங்களிடம் ராஜபக்சக்களை விமர்சித்த அனுரகுமார திசாநாயக்க இன்று முதலாளித்துவத்தின் தந்தையாக மாறியிருக்கிறார்.
කරපු කිසිම දෙයක් නෑ. 5% තිබ්බ ආර්ථික වර්ධන වේගය 2.5ට බැහැලා දුන්න එක පොරොන්දුවක් කරලා නෑ නෙමෙයි, කරන්න බෑ.
சட்டவிரோத செயல்கள் குறித்து பேசிய அனுரகுமார திசாநாயக்க ஆசியாவிலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக மாறியுள்ளார் என தோன்றுகிறது.
කරන්න දන්නේ නෑ. අනුර කුමාර දිසානායක මහත්තයා මට දයාසිරි මහත්තයා මතක් වෙනවා අපිත් එක්ක කැන්ටිනේ ඉඳගෙන රාජපක්ෂවරුන්ගේ මේ තර්ජන ගර්ජන සම්බන්ධයෙන් බලන්න නේද සුජීව බලන්න නේද මොවුන් කරන වැඩ කියපු මිනිස්සයා අද මේ ධනවාදයේ පියා බවට පත් වෙලා ධම්මික පෙරේරා කවුන්ටි ග්‍රවුන්ඩ්ස් එකේ අනුර කුමාර මහත්තයා ඒ වගේම ඒ කණ්ඩායම මේ ආකාරයෙන් කටයුතු කරා නම් එහෙම ඒ ආණ්ඩුව වලට අපි ඇත්තටම මං හිතන්නේ හිටපු මහින්ද රාජපක්ෂ මහත්තයාලා, ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා, රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා, චන්ද්‍රිකා කුමාරතුංගලා කවදාවත් එහෙම කටයුතු කරේ නැහැ.
காவல்துறையினரின் ராஜ்யமாக இந்த நாட்டை அவர் மாற்றிக் கொண்டு வருகிறார். அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்டோர் குறிவைக்கப்பட்டிருந்தால் தற்போது 10 தொடக்கம் 15 வருட சிறை தண்டனை பெற்றிருப்பார். அவர்களின் பயணம் மிகவும் குறுகிய காலத்தில் நிறைவு பெறும் என சுஜீவ சேனசிங்க தெரிவித்தார்.
ඒ වුණාට මේ ආණ්ඩුව ඉතාමත් පහත් විදිහට CID එක තමන්ගේ ගෙදර කුස්සිය බවට පත් කරගනිමින් ඒ වගේම මේ ආයතන තමන්ට ඕන විදිහට විශේෂයෙන්ම සියලුම ආයතන නීතියට අදාළ ආයතන තමන්ට ඕන විදිහට වෙන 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 වරප්‍රසාද ලබා දීලා තමන්ට ඕන විදිහට දඩයම් කිරීමේ මේ ව්‍යාපාරය මේක දිගට කරගෙන යන්න බෑ.